ஆட்சின்ற நந்திகுரு நகார வாழ்க்கை. நந்திகுருனா அவர் சொல்றார், அவர் வந்து நகாரத்துல இருக்காரு. நகாரம்னா உடல்ல இருக்காரு. அப்பனே அகத்தியன் தான் மகாரமாகும். அகத்தியன் இருக்கார்ல குருமுனி, அவர் வந்து மகாரம், மகாரம்னா சொல்லுவாங்க. அப்ப ஆட்சின்ற நந்திகுரு அகார வாழ்க்கை அப்பனே அகத்தியன் தான் மகாரமாகும். வாச்சென்ற நகாரத்தில் நந்தி நானும் வளமான மகாரத்தில் அகத்தியன் தானும் நாச்சென்ற நமச்சிவாயா நந்தியாட்சி நலமான மன கும்பகமாகும். காச்சென்ற கலையை கும்பமாய் கண்மணியே நந்தியடா வாயமுதமே அப்படின்னு சொல்றாரு. இது என்ன சொல்றாருன்னா, நந்தி நான் தான், ஆஹ் சுழிமுனையில அகத்தியர் இருக்காரு. இதுல இந்த அஞ்சில நமச்சிவாயா இருக்காங்க. நமச்சிவாயா யாருன்னா நகாரம், மகாரம், நா, மா, சிகாரம், வகாரம், யகாரம். இந்த அஞ்சு பேரும் இதுக்குள்ளேயே தாண்டா இருக்காங்க. அதனால உடல் நானு, சுழிமுனை அகத்தியர், இவங்க அதுக்கு நடுவில் இருக்கிறவங்க, பிரம்மா விஷ்ணு எல்லாம் இதுக்கு நடுவில் இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டாரு. அதுதான் சகல கலை ஞானம் அப்படின்னு சொல்றாரு.
அப்ப சுப்பிரமணியன்றவர குருமுனிக்கும் மேல.
அவங்கள ஒளி, அவங்களாம் உனக்குள்ள ஒளி இருக்குல்ல,
ஆ, அப்ப மகாரத்துக்கு மேல.
ஆஹ் மகாரத்துக்கு மேல. ஆமா, மகாரத்துக்குலாம் மேல அவங்க ஒளி நிலையில இருக்காங்க. ஒளியை விட்டு வெளி நிலையில கூட இருக்காங்க. அந்த வெளி நிலை தான் வாழைத்தார். சுப்பிரமணியருக்கெல்லாம் மேலதான் வாழைத்தார். அதனால அவங்களாம் வந்து ஒரு பெரிய இடத்துல இருக்காங்க.